நேயர்களுக்கு வணக்கம். இது கோவை குரல், மக்களின் குரல். இன்று எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கோவை உக்கடம் பைபாஸ் ரோடில் அமைந்துள்ள புல்லுக்காடு ஹவுசிங் யூனிட்டில் மக்கள் தண்ணீருக்காக படுகின்ற பாடு பெரும் கஷ்டப்பாடாக மாறியிருக்கிறது. அரசாங்கத்துக்கு சொந்தமான இடத்தில் வீடு கட்டி நிம்மதியாக வாழ்ந்து வந்த மக்களை நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தின் கீழ் வீடு கொடுக்கப்பட்டு அதில் குடியிருக்கும் மக்கள் படும் அவஸ்தைகள், பெரும் துன்பங்கள் சொல்லில் அடங்காது. நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தின் கீழே அங்கு வசித்து வரக்கூடிய மக்களிடத்தில் சங்கத்தை அமைக்க சொல்லி அதில் சங்கத்தை உருவாக்கி அதன் மூலமாக நிர்வாகத்தை எடுத்து அந்த நிர்வாகிகள் வீடு ஒன்றுக்கு நூறு ரூபாய் கட்டணம் வாங்கி தண்ணீர் விடுகிறார்கள். இந்த நூறு ரூபாய் கொடுக்க வழியில்லாத மக்கள் பெரும்பாலானோர். இவர்களுக்கு தண்ணீர் விடுவதற்காக சங்கத்தில் இருப்பவர்கள் நான்கு பேரை நியமனம் செய்திருக்கிறார்கள். அந்த நான்கு பேருக்கு சம்பளம் நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய். தலா ஒரு நபருக்கு பனிரெண்டாயிரம் ரூபாய். சங்கத்துக்கு வசூலாகும் பணம் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய். மீதமுள்ள பணத்தை சங்க நிர்வாகிகள் எடுத்துக்கொள்கிறார்கள். அதனால் சங்கம் நடத்துகின்றவர்கள் வேறு யாரையும் சங்க நிர்வாகிக்கு எதிராக நிற்க முடியாத அளவிற்கு தேர்தலை ஒரு நாள் இருக்கும் பொழுது அறிவிப்பு செய்வது, அதே போன்று அந்த நிர்வாகிகளுக்கு எதிராக போட்டியிடுவதற்கு ஆளில்லாமல் தானாகவே தேர்வு செய்வதை போல் ஒரு பாவனை உருவாக்குவது, இதெல்லாம் புல்லுக்காடு ஹவுசிங் யூனிட்டில் நடக்கும் கொடுமையாகும். சங்க தலைவரும் சங்க நிர்வாகிகளும் ஒரே குடும்பத்தை சேர்ந்த உறவினர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. எந்த ஊரிலோ எந்த நாட்டிலோ இது போன்ற சம்பவங்களை கேள்விப்பட்டிருக்கிறோமா? ஆனால் இப்போ நம்ம இடத்தில் கோவை உக்கடம் புல்லுக்காடு ஹவுசிங் யூனிட்டில் மட்டும்தான் இப்படி ஒரு கொடுமை பார்க்க முடிகிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மக்களுக்கான ஆட்சி நடைபெறுகின்ற இந்நேரத்தில் இது போன்ற நபர்களால் அநியாயம் செய்து வருகிறது ஆச்சரியமளிக்கிறது. இவர்கள் நூறு ரூபாய் வாங்குவது சாக்கடை சுத்தம் செய்து தருவதாகவும் தண்ணீர் பைப்பு குழாய் உடைப்பு ஏற்பட்டால் சரி செய்து தருவதாகவும் கூறி நூறு ரூபாயை பெற்றுக்கொள்கிறார்கள். ஆனால் இவர்கள் அங்கு எந்த வேலையும் செய்வதில்லை. டேங்க் கழுக வேண்டும் என்றால் அதற்கு இரண்டு வீட்டிலிருந்தும் நூற்றி எழுபத்தி ஐந்து ரூபாய் வாங்கிய பிறகுதான் அந்த டேங்கை சுத்தம் செய்கிறார்கள். ஆகையால் இது போன்ற மக்களுக்கு ஏற்படுகின்ற துன்பத்திலிருந்து மக்களை காப்பாற்றிவிட்டு அரசாங்கமே இதை கையில் எடுத்து மக்களுக்கு சீரான குடிநீரும் உப்பு தண்ணீரும் விடுவதற்கு மாநகராட்சி மூலமாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இங்கு வசிக்கக்கூடிய மக்கள் கேட்டுக்கொள்கிறார்கள். அத்தோடு சங்கம் அப்படி இருந்தாலும் அதை பணம் வசூல் செய்யாத வண்ணம் செயல்படுவதாக இருந்தால் இதை போன்ற பண ஆசை பிடித்தவர்கள் இதில் இருக்க மாட்டார்கள். உண்மையாகவே மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய நபர்கள் தான் இருக்க முடியும் என்பதை அரசுக்கு நினைவூட்ட வேண்டும் என்று இங்கு வசிக்கக்கூடிய மக்கள் கருதுகிறார்கள். ஆகையினால் முதலமைச்சரின் கவனத்திற்கு இதை கொண்டு செல்ல வேண்டும் என்று அங்கு வசித்து வரக்கூடிய மக்கள் நினைக்கிறார்கள். அங்கு வசித்து வரக்கூடிய மக்களுக்கு சுகாதாரமான முறையிலே வாழ்வதற்கான வழியை செய்ய வேண்டும் என்று இதன் மூலம் கேட்டுக்கொள்கிறார்கள். அங்கு வசிக்கக்கூடிய மக்களுடைய தண்ணீர் நிறுத்தப்பட்ட பொழுது அதை அந்த வீடுகளில் வசித்து வரக்கூடியவர்கள் தண்ணீர் விட சொல்லி கெஞ்சுவதையும் அந்த சங்கத்தின் நிர்வாகி அல்லா பிச்சை யாரிடம் வேண்டுமானாலும் போய் சொல்லு, அமைச்சர் வேண்டுமானாலும் சொல்லு என்று நக்கலாக பேசுவதையும் இப்பொழுது நீங்கள் கேட்கலாம்.
பணம் கட்டினேன், முந்நூறுரூவா கொண்டு கட்டினேண்ணா. அதுக்குள்ள ஆஃப் அதுக்குள்ள ஆஃப் பண்ணி வைக்கிறாங்கண்ணா.
சரி, இல்லை அங்கே ஆஃபீஸில் கேளுங்க. இங்கே இதுதான் எத்தனை மாதம் பெண்டிங் இருக்குது?
பெண்டிங் வந்து இனி வந்து ஆறு மா மொத்தம் வந்து ஆறு மாதம். இது இப்போ தான் ஸ்டார்ட் ஆகிருக்குது. ஏழாம் மாதம் ஆகணும்ண்ணா, எட்டாம் தேதி தான் ஆயிருக்கு. எட்டு ஏழு மாதத்தோட
ஏழு மாதம் பெண்டிங் இருக்குல்ல, அதான் ஒவ்வொரு மாதம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து கட்டுங்க.
எட்டு ஏழு முடிஞ்சே
அது அப்படி தானே கட்டிட்டு இருக்கிறேன். இப்போ இப்போ நான் கட்டினது ஜனவரியில கட்டினேன்.
இல்ல இல்ல
ஆ ஆ ஜனவரி எப்போ கட்டுனீங்க?
டிசம்பர் டிசம்பர் இல்லை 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 டிசம்பர் டிசம்பர் கடைசியில் தான் கட்டினேன்.
ஆ ஆ
முந்நூறுரூவா கொண்டு கட்டினேன்.
ம்
இப்போ கட்டி ஒரு மாதம் தான் ஆச்சு.
எட்டாம் தேதி எட்டு ஜனவரி
ம்
இப்போ மொத்தமாகவே அதாவது ஆறாவது மாதம் வரைக்கும் கட்டியிருக்கு.
எட்டு
இனி ஆறு மாதம் பெண்டிங்கும்.
இப்போ
இந்த இப்போ இந்த இப்போ ஸ்டார்ட் ஆகிருக்கு பார்த்தீங்களா எட்டாம் தேதி, இதுக்கும் சேர்த்துனா தான் ஏழு.
ஆ
எனக்கு இது முழுமையாக ஆகலை ஏழுக்கு.
ஏழு மூணு
மொத்தம் ஆறு மாதம் நான் போன மாதம் தான் கட்டினேன்.
சரி சரி.
மூணு மூணு
ஆ
ஆமாம். இல்லைண்ணா, இது எனக்கு என்ன தெரியுமா, ரொம்ப தலைவலியாக இருக்குது. இந்த மாதிரியே பண்ணிட்டு இருந்தாங்கன்னா நான் கண்டிப்பாக வந்து நான் பத்தாம் முழு சரவணன் ஏற்கனவே போட்டுவிட்ட மாதிரி நான் பேசாமல் நான் முதலமைச்சருக்கு போய் உங்கள் இடத்து உங்கள் ஈ இருக்கு பார்த்தியாரா, ஈ நம்ம ஈ இருக்கார்ல, அவர்கிட்ட அவர்கிட்ட ஒரு பெட்டிஷனும் கொடுத்துட்டு இந்த மாதிரி இருக்குதுங்க வந்து சொல்ல போகிறேன்.
ஆ ஆ
அது ரொம்ப தலைவலியாக இருக்குது. இது பாருங்க, எதுக்குமே தண்ணி எதுக்குமே இல்லைண்ணா. தண்ணி
இல்லை, மூணு மாதம் டைம் கொடுத்துருக்காங்க. நோ நோட்டீஸ் கொடுத்து சொல்லிட்டு தானே இது பண்ணியிருப்பாங்க ஆல்ரெடி.
மத்தியானம் சாப்பாடு
இப்போ மூணு நாளைக்கு முன்னாடி குரூப்பில் போட்டிருந்தாங்களே.
இல்லைண்ணா, குரூப்ல நம்ம கிடையாதுண்ணா. ஏற்கனவே இங்கே நீங்கள் வந்து சீட் அந்த இது இது நடந்துச்சல்ல,
குரூப் எலெக்ஷன் நடந்துச்சு, பொதுக்குழு நடந்துச்சு.
அதான் அந்த போனேன் அங்கிட்டு அங்கிட்டு போனேன். அந்த இது இருக்குது பார்த்தீங்களா, என்ன நீங்கள் இது நடத்துனீங்கல்ல எலெக்ஷனு, அதே வந்து முறைகேடு தான்.
ஆ
சரியான இதே இதாகலை. எந்த எந்த ஒரு தகவலும் யாருமே எதுவுமே சொல்லலை.
ஏன் என்ன ஆச்சு?
எந்த
யாரு சொல்லணும்? நாங்கள் பொது நோட்டீஸ் அடித்து எல்லாத்துக்கும் வந்து அங்கே அப்படியே நோட்டீஸ் ஒவ்வொரு பிளாக்ல ஒட்டியிருக்கோம்.
எங்கன்னா ஓட்டியிருக்கீங்க? ஏன்னா நீங்கள் வீடு வீடு நோட்டீஸ் கொடுத்தீங்களாண்ணா? அதெல்லாம் கொடுக்கணும்ல.
ஏங்க வீடு வீடு எங்கே நாங்கள் நோட்டீஸ் கொடுக்கணும்? நம்ம இப்போ நோட்டீஸ் தான் ஒட்ட முடியும். ரெண்டாயிரம் வீட்டுக்கு ரெண்டாயிரம் ரூபா சரி, இண்டிவிஜுவலாக எப்படி கொடுக்க முடியும்?
ஆப்போசிட் நின்னால வந்து வேணும் வேணும்னு சொல்லி போட்டு வந்து நீங்கள் என்ன பண்ணிட்டீங்கன்னா அவங்க மேலே வழக்கு போடுறாங்கன்னு சொல்லி பயப்படுத்தி அதையும் நிற்க முடியாத அளவுக்கு ஆக்கி அந்த கபீரை கபீர் அண்ணனை ஏன் அப்படி பார்த்தீங்கன்னா எத்தனை வீடு இங்கே விற்றுருக்காங்க. இந்த பிளாக் நம்ம இருக்க எட்டாம் பிளாக்லேயே கிட்டத்தட்ட வந்து ஆறு வீடு போயிருக்கு. ஆறு வீடு விற்றுருக்காங்க. ஏன் சங்கத்தில் இருக்கிறவங்க இப்போ சங்கத்தில் இருக்கிறவங்களாம் வீடு விற்றுருக்காங்க தெரியுங்களா?
சரி சரி.
அதெல்லாம் நான் வந்து முதலமைச்சர் பிரிவுக்கு நான் வந்து கண்டிஷனாக பண்ணுவேன். ஏன்னா இத்தனை நாள் நான் சும்மா இருந்தேன். சரி நமக்கு தலைவலியே வேண்டான்னு பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப ஓவராக பண்ணிட்டு இருக்கிறாங்க. போன போன மாதம் போன பிப்ரவரி இது டிசம்பரில் தான் ப பணத்தை கட்டிட்டு அதுக்குள்ளே வந்து ஃபுல்லாக என் பையன்கிட்ட சொல்லியிருக்கேன் அப்படியாம்மா அல்லா பிச்சை அந்த டோட்டல் அமௌண்ட்டையும் கட்டினா தான் திறந்து விடுவேன், அடுத்த மாதம் கட்டும்போது எல்லாமே கட்டிடு அப்படிங்கிற மாதிரி சொல்லி விட்ருக்கேன். அப்படி போனேன்.
சரி, நான் பேசுகிறேன்.
ஆ?
சரி, நான் பேசுகிறேன் வைங்க.
ஆ, நீங்கள் பேசுங்க. தண்ணி இல்லை சுத்தமாக. நான் இப்போ தான் எந்திரிச்சேன், சம்சாரம் எழுப்பி விட்டுச்சு.
ஹலோ.
ஹலோ.
அஸ்ஸலாமு.
ஆ
கொஞ்சம் திறந்து விட சொல்லுங்க தண்ணி.
எங்கே?
இங்கே எட்டாம் பிளாக்கு.
அதெல்லாம் நாலு அஞ்சு மணி ஆயிரும்.
நான் நீ தொழுதுட்டல.
அப்போ தொழுவுறவங்க அக்கறை இருக்கணும், நேரத்தில் வந்து கட்டியிருக்கணும்.
நாங்கள் கேரளா போயிட்டு காலையில் தானே வந்தேன், ரெண்டு மணிக்கு தானே வந்தேன்.
ஆ சரி சரி, ஒரு போனாலும் கட்டியிருக்கலாம், இல்லை முந்தாநேற்று கட்டியிருக்கலாம்.
இல்லை, நான் ம மறந்தாச்சு.
ஆ அதுக்கு என்ன, நான் ஒரு ஆளுக்காக திறக்க முடியாது.
கொஞ்சம் திறந்து விடுங்க.
ஆ வருவாப்புல வருவாப்புல.
ம்.
அதேபோன்று ஒரு வீட்டில் தண்ணீர் இல்லாமல் தொழுகை நேரத்தில் தொழுக முடியவில்லை என்று சொல்வதையும் அந்த ஆடியோவில் நீங்கள் கேட்கலாம். பணம் செலுத்தியும் ஒரு மணிக்கு திறக்கப்பட வேண்டிய தண்ணீர் ஏழு முப்பது மணிக்குத்தான் திறக்கப்பட்டது. அந்த மக்கள் படும் பாடில் உடனடியாக அரசு தலையிட்டு இவர்களுக்கு உதவ வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறார்கள். இது போன்ற சம்பவம் இருபத்தி ஆறு நவம்பர் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டும் நிகழ்ந்துள்ளது. அந்த காணொளியை இப்பொழுது பார்க்கலாம்.
பன்னெண்டரை மணிக்கு நாலு குடம் கொண்டு வந்துட்டு என் மகளு எட்டு மணிக்கு விட்டுட்டு பன்னெண்டு மணி வரை ഇവിടെ വെള്ളം വന്നിരിக்கிறேன். നാല് കുടം ഇപ്പോൾ കൊണ്ടുവന്നതിന് എന്റെ കുട്ടിനെ കുടിക്കാനേ വിട്ടില്ല. ആര്? അബ്ബാസും സദാമും. സദാമുടെ കാണിട്ടാ പറഞ്ഞിരിക്കുന്നത്.
அதுதானே வரணும். எந்த குறவுണ്ടെങ്കിലും இவருண்ட தானே வர. இவர் வந்து கவர்மெண்ட்காரரு.
ஞாயிற்றுக்கிழமை விட்டா வச்சுக்கோங்க, சொல்லலாம். பல மணி லீவ்ல இருக்கவங்க எந்த நாளுன்னு இல்லாம இடையில வந்தா எப்படி தெரியும்? வார வாரம் தண்ணி விட, வார வாரம் வார வாரம் தண்ணி.
மேலும் பல செய்திகளுக்கு இணைந்திருங்கள். இது கோவை குரல், மக்களின் குரல்.